நலமே நலம் தருமே தினம் தினமே, மனமே மலர்ந்திடுமே குணம் பெறுமே, நம்பிக்கைகள் பூத்திருக்கு நல்வாழ்க்கை காத்திருக்கு, இனிமேல் என்றும் சுகம் சுகமே. நலமே நலம் தருமே தினம் தினமே.
Shreevarma ayurveda, தமிழகத்தின் தலைசிறந்த ஆன்லைன் மருத்துவமனை.
நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உடல் எடை குறைக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் பிடித்த ஒரு விஷயம், நினைக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் செயல்படுத்துதல் வரும்போது சில நேரங்களில் முழுமையாக முழு மனதோடு முழு வீச்சோடு செயல்படுத்தியும் கூட பலன் கிடைக்கவில்லை அப்படிங்கிற ஒரு வருத்தம் நம்மில் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்கணும். இன்றைக்கு உங்களோடு அழகான ஒரு காலை நேர ஒரு பானத்தை பற்றி நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். சுலபமான ஒன்று, நல்ல பலன் அளிக்கக்கூடிய ஒன்று, செலவில்லாமல் வீட்டில் செய்யக்கூடிய ஒன்று, எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு மாதத்திற்கு ஒன்று அல்லது இரண்டு கிலோ எடை வரை குறைப்பது மட்டுமல்ல, தொப்பையை குறைக்கக்கூடிய மிகப்பெரிய அருமருந்துன்னு சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கு நம்மில் நிறைய பேர் நான் ஜிம் போகிறேன், நான் டயட் பண்ணுறேன், நான் யோகா பண்ணுறேன், நான் எக்ஸசைஸ்க்குன்னு என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணுறேன், நான் எடை குறைக்கிறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணுறேன், இருந்தாலும் எனக்கு கணிசமான எடை குறைவு ஏற்படவில்லை. ஒரு வருத்தம் நம்மில் நிறைய பேருக்கு இருக்கிறது பார்க்குறோம். இந்த வருத்தங்களை மாற்றுவதற்கு, இந்த வருத்தங்கள் அற்ற ஒரு ஆரோக்கியமான உடல் எடை குறைப்புக்கு, குறிப்பாக கோடை வந்துருச்சுன்னா நம்மளால் சாப்பிடவே முடியாது. வெறும் திரவ உணவுகளையும் பழச்சாறுகளையும் சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறு பானை போல வீங்குவதை பார்ப்போம். அப்புறம் எங்கே எக்ஸசைஸ் பண்ணுறது, எங்கே ஜிம்முக்கு போகிறது? அப்போ கோடையில் எடையை குறைப்பதற்கு ஆண் பெண் இரு பாலருக்குமே உதவக்கூடிய அழகான ஒரு உற்சாக பானம் காலை வெறும் வயிற்றில் மட்டும் சாப்பிட்டால் போதும். இது எப்படி செய்யறது? ஒரு தாள் எடுத்துக்குங்க, ஒரு பேனா எடுத்துக்குங்க, நான் சொல்கிறத எழுதுங்க. தேவையானது எலுமிச்சை சாறு பத்து மில்லி, தேன் ஐந்து மில்லி, வெந்நீர் முந்நூறு மில்லி, இது கூட சப்ஜா விதைகள்னு சொல்லக்கூடிய விதைகள் ஒரு ஐந்து கிராம், ஒரு டேபிள் ஸ்பூன் வச்சுங்களேன். இந்த நான்கே பொருட்கள் தான். எலுமிச்சை சாறு, தேன், வெந்நீர் மற்றும் சப்ஜா விதைகள், நான்கு பொருட்கள் தான். இந்த நான்கு பொருட்களும் ஒன்றாக சேரும்போது எடை குறைவதை நம்ம பார்க்கலாம். எப்படி?
எலுமிச்சை சாறை போல வேகமாக வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய கொழுப்பை குறைக்கக்கூடிய அமிலமே கிடையாதுன்னு சொல்லலாம். இன்றைக்கு உடல் எடை குறைப்புக்காக இயற்கை மருத்துவத்தில், இயற்கை வாழ்வியல் உணவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு காம்பினேஷன் நீங்கள் பார்த்தாலும் அதில் எலுமிச்சை சாறு முக்கியமான இடத்தை பெற்றிருக்கிறத பார்க்க முடியும். எலுமிச்சையை விட சிறப்பாக வினையூக்கிகள் வேகமாக செயல்பட்டு உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பை கரைக்க முடியுமான்னு கேட்டால் கிடையாது. வேகமாக உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பை கரைக்கக்கூடிய அழகான அருமருந்தாக எலுமிச்சை சாறு நம்ம சொல்லலாம். இரண்டு, தேன். சொல்ல வேண்டியதே இல்லை. இனிப்பு சுவை இருக்கக்கூடிய, இனிப்பு கலந்த துவர்ப்பு சுவை இருக்கக்கூடிய ஒரு பொருளாக தேன் இருந்தாலும் கூட உஷ்ண குணம், சூடான குணத்தை கொண்டிருக்கிறதுனால தேன் உடல் எடை குறைப்புக்கான மிகப்பெரிய மருந்து. இன்றைக்கு தேனும் பாரம்பரியமாக நம்முடைய மருத்துவ முறை மட்டுமல்ல, சீன, ரோமானிய, கிரேக்க மருத்துவ முறைகளில் கூட உடல் எடை குறைப்புக்கு உபயோகப்படுத்துகின்ற மிகப்பெரிய மருந்தாக இருக்கிறத பார்க்குறோம். மூன்று, வெந்நீர். சொல்ல வேண்டியதே இல்லை. வெந்நீர் குடிக்கின்ற பழக்கம் இருப்பவர்கள் யாருக்குமே தொப்பை இருப்பதை நீங்கள் பார்க்க முடியாது. இன்னைக்கு யாரெல்லாம் கோடைக்காலம், குளிர்காலம், மழைக்காலம்னு பாகுபாடு இல்லாமல் காலை முதல் இரவு வரை சூடான நீரை அருந்துகின்ற வழக்கத்தை வைத்து கொண்டிருக்கிறார்களோ அவங்க உடம்பு எடை கூடவே கூடாது. மூன்று வேளையும் அசைவ உணவை சாப்பிட்டாலும், மூன்று வேளையும் எண்ணெய் பலகாரங்களை சாப்பிட்டாலும் கூட அவர்களுடைய உடல் எடை அதிகமாவதை பார்க்க முடியாது. மூன்றாவது வெந்நீர். சப்ஜா விதைகள். சப்ஜா விதையுடைய மருத்துவ பயன்கள் மிக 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 அதிகம், ஆயிரம் சொல்லலாம். குறிப்பிட்டு சொல்லக்கூடியது சப்ஜா விதைகளில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் சார்ந்த மூலக்கூறுகள், பெக்டின் சார்ந்த மூலக்கூறுகள், அதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து சார்ந்த மூலக்கூறுகள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் உடலுடைய வளர்சிதை மாற்றத்தில் ஏற்படுகின்ற பாதிப்புகளை மாற்றி இன்றைக்கு அதில் இருக்கக்கூடிய துத்தநாக சத்துக்களும் தாமிரம் சார்ந்த சத்துக்களும் உடலுடைய கொழுப்பு சேருகின்ற விகிதாச்சாரங்களை மாற்றி தைராய்டு சுரப்பியுடைய செயல்பாடுகளை மாற்றுவதனால இன்றைக்கு உடல் எடை குறைக்க உதவுகிறது அப்படிங்கிறது இன்றைக்கு நிரூபிக்கப்பட்ட ஒரு ஆராய்ச்சி முடிவாக இருக்கிறத பார்க்கணும். ஸோ இந்த நான்கு பொருட்களும் ஒன்றாக சேரும்போது முந்நூறு மில்லி தண்ணீர், ஐந்து அல்லது பத்து மில்லி எலுமிச்சை சாறு, ஐந்து மில்லி அளவுக்கு தேன், ஒரு ஐந்து கிராம் அளவுக்கு சப்ஜா விதைகள், இதை ஒன்றாக சேர்த்து ஒரு உற்சாக பானமாக காலை வெறும் வயிற்றில் இந்த முந்நூறு மில்லியை நீங்கள் சாப்பிடுங்களேன். ஒரு கணக்கீடு எடுத்துக்கலாம். இன்றைக்கு உங்களோட எடையை பாருங்கள். இன்றைக்கு காலை அல்லது நாளை காலை இன்றைக்கு உங்களோட எடையை பார்க்குறீங்க. நாளை காலையிலிருந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலம் இந்த ஒரு கரைசலை குடிங்க, ஒரு பானத்தை குடிங்க. இந்த பானத்துடைய இன்னொரு பெரிய யூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோடையில் குளிர்ப்போ ஏற்படுவது போல உடம்பை குளிர்ச்சியாக வைப்பதற்கு சப்ஜா விதைகளும் எலுமிச்சை சாறும் வெந்நீரும் மற்றும் நம்முடைய தேனும் உதவி செய்கிறத பார்க்குறோம். அப்போ இது நாலும் ஒன்றாக சேரும்போது ரெண்டு டியூவல் பெனிஃபிட். ஒன்று, நம்ம எடை குறையுது. ரெண்டு, சம்மரை ரொம்ப சுலபமாக சூடுத்தன்மை இல்லாமல் சம்மரில் ஏற்படுகின்ற அந்த தேவையற்ற ஒரு அழுத்தம் இல்லாமல் நாம் நம்மை குணமாக்கி கொள்ள முடியும். அதற்கும் நமக்கு உதவி செய்கின்ற அழகான ஒரு மருந்தாக இந்த ஒரு உற்சாக பானம் இருக்கிறத பார்க்குறோம். நான்கே பொருட்கள்: வெந்நீர், எலுமிச்சை சாறு, தேன், சப்ஜா விதைகள். நான்கே நான்கு தான். இன்றைக்கி சப்ஜா விதைகள் நம்முடைய சமூகத்தில் மட்டும் இல்லை, அரபு நாடுகளில் கூட பார்த்தீங்கன்னா பொதுவாக வீட்டுக்கு விருந்தாளிகள் வரும்போது அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய உற்சாக பானங்கள்லேயே சப்ஜா விதைகள் இருக்கிறத பார்க்குறோம். அவங்க பெரிய விருந்துகள் ஏற்பாடு செய்கிறாங்கன்னும் போது அந்த விருந்துகளில் குடிக்கின்ற நீர்லேயே சப்ஜா விதைகள் இருக்கிறத பார்க்க முடியும். அந்த அளவுக்கு கொழுப்பு சார்ந்த விஷயங்களை குறைப்பதற்கும் செரிமானத்தை மாற்றுவதற்கும் நமக்கு உதவி செய்கின்ற பெரிய விஷயமாக நம்ம அதை பார்க்கலாம். இதை ஒரு ட்ரையலாக பண்ணுங்களேன். எவ்வளவோ முயற்சிகள் செய்து எடை குறையவில்லைன்னு வருத்தத்தில் நிறைய பேர் இருப்பீங்க. இதை செய்கிறதுக்கு ஒன்றுமே தேவையில்லையே. சப்ஜா விதைகள் மட்டும்தான் வாங்கணும். எலுமிச்சை சாறும் வெந்நீரும் தேனும் நம்ம வீட்டில் உள்ளது தான். ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாள் சாப்பிடுங்க. நாற்பத்தி ஒன்பதாவது நாள் உங்களுடைய எடை எவ்வளவு இருந்தது, நீங்கள் எவ்வளவு குறைஞ்சிருக்கீங்கன்றதை இந்த வீடியோவில் ஒரு கமெண்ட்டாக பதிவு செய்யுங்க. நீங்கள் நிச்சயமாக எடை குறைந்திருப்பீர்கள். புதிதாக வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய முன் உதாரணமாக இருக்குங்கிறதுல சந்தேகமே இல்லை. மீண்டும் நாளை மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி டாக்டர் கௌதமன். நன்றி, வணக்கம்.
தீராத நாட்பட்ட நோய்களால் அவதிப்படுகிறீர்களா? பல மருத்துவமனைகள் மற்றும் ஸ்பெஷலிஸ்டுகளிடம் சிகிச்சை எடுத்தும் பூரண குணம் கிடைக்கவில்லையா? இன்னும் நோய்களின் வலிகளுடனும் வேதனைகளுடனும் அவதிப்படுகிறீர்களா? கவலை வேண்டாம். ஸ்ரீ வர்மா மருத்துவமனையில் ஒருங்கிணைந்த சித்தா, ஆயுர்வேதா மற்றும் யோகா சிகிச்சைகள் மூலம் நீங்களும் நலம் பெறலாம். இப்பொழுது உங்கள் வீட்டிலிருந்தபடியே சிறப்பு மருத்துவர்களிடம் மருத்துவ ஆலோசனைகளை பெற்று மருந்துகளை தபால் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். ஆரோக்கிய வாழ்க்கைக்கான யோகா பயிற்சி மற்றும் தியான பயிற்சிகளை இலவசமாக கற்றுத்தருகிறோம். ஸ்ரீ வர்மா ஆயுர்வேதா தமிழகத்தின் தலை சிறந்த ஆன்லைன் மருத்துவமனை.
தொடர்பிற்கு பூஜ்ஜியம் நான்கு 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 பூஜ்ஜியம் ஏழு ஏழு மூன்று நான்கு நான்கு நான்கு.
ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று ஐந்து. பதினாறு கிளைகளுடன் தமிழகமெங்கும்.